நீங்கள் இப்பொழுது அறிக்கை செய்யுங்கள், பரிசுத்த ஆவியினாலே வந்து பிறந்தவர் யார் என்று. நான் அறிக்கை செய்கிறேன், அவர் எனக்குள் வாழ்வதினால் அவர் எனக்காக எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின்படி, ஆதலால் பிள்ளைகள் மாமிசத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாமிசத்தையும் இரத்தத்தையும் உடையவர் ஆனார். மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு அப்படியானார். நான் இந்த வசனத்தின்படி நான் அவருடைய பிள்ளையாக இருக்கிறபடியினால் பரலோகத்தில் இருக்கும் என் பரமபிதா, மீண்டுமாக கூறுகிறேன், பரலோகத்தில் இருக்கும் என் பரமபிதா என் ஆத்துமாவை மரணத்திலிருந்து ரட்சிப்பதற்காகவே கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு எனக்காக மாமிசத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். எனக்காக இந்த உலகத்தில் முதல் வருகையில் வந்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நான் அறிந்ததால் உங்களுக்கு ஆதி அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன். அவர் யார் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் வெளிப்படுத்துகிறார். இதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காகவே நான் வாசிக்கிறேன். திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தில் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்கள். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். ஆமேன், அல்லேலூயா.